ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் night டின்னருக்கு புட்டை வைக்க போகிறாங்க. சம்பா அரிசியில் புட்டு பண்ண போகிறேன். காலையிலே ஊற போட்டுட்டேன், கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் night டின்னருக்கு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேங்க அரிசியை. கரண்ட் இல்லாமல் திரிக்காமல் இருந்துட்டேன். நல்ல மழை சென்னையில், அதனால் கரண்ட் இல்லை. புயல் மழை வந்துடுச்சுங்க. இதை அரைச்சி கேரளா மாடலில் புட்டை வைக்க போகிறேன். இதுக்கு வந்து பயிரை வச்சு அப்பளம் பொரித்து பழம் வச்சு சாப்பிட போகிறாங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். நாகர்கோவில் சைடில், கேரளாலையும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் சம்பாரிசி புட்டை வச்சோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் அந்த புட்டு பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் போடுங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வறுத்து நம்ம பண்ணணுங்க. அரைச்சி பண்ணாலும் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துக்கணுங்க. காயெல்லாம் போடாண்டா, நம்ம அப்படியே பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி கொடுத்துட்டு திரிச்சோம்னா நல்லா பவுடர் ஆயிருங்க. வந்து ஒரு கப்பு திரிச்சு எடுத்தாச்சு. ஒரு அகலமான பேஷனில் நம்ம தட்டிக்கிடலாம். லைட்டாக குறை குறைன்னு இருக்கணுங்க, சளிக்கெல்லாம் வேண்டாம். புட்டுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி ரொம்ப குறை குறைன்னு வச்சிடாதீங்க. நல்ல மணமாக இருக்குங்க சம்பா அரிசினோன்னா. என்ன மணமாக இருக்குது. வீட்டில் உள்ள அரிசிங்க, வீட்டில் நெல்லில் குத்தி எடுத்தது. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறத நம்ம திரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் திரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி திரித்து எடுத்துக்கணுங்க. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கடாயை வச்சு மாவை வறுத்து எடுத்துக்கலாம். மாவை வந்து ரெண்டு பேஜாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிடணும் புட்டுக்கு வந்து. நல்லா வறுத்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் தட்டிட்டு மிச்சம் இருக்கிறதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுக்கும் போதே நல்லா மணக்குங்க, மணமாக இருக்குது. இதை வந்து 2 பிளேட்டில் மாற்றி நம்ம ஆற வச்சுக்கணுங்க. ஒரே பிளேட்டில் தான் ஆறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா கரண்ட்டு போயிடக்கூடாது. கரண்ட்டு போகிறதுக்குள்ளே நம்ம டின்னர் பண்ணி எடுக்கணுங்க. இதுவும் நல்லா வறுத்துருச்சு. இந்த மாதிரி மணல் மாதிரி இருக்கணுங்க. ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து பாசி பயிர் அவிச்சுக்கிடலாங்க. குக்கரில் போட்டு வச்சுக்கலாம். இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்தாச்சு. நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு தண்ணி வைக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வைக்கணும். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிடலாம். பருப்பு வகைகள்லாம் 4 மட்டம் 5 மட்டம் கழுவணுங்க. கழுவுனா தான் உங்களுக்கு வந்து மருந்து அதில் அடிச்சிருப்பாங்க, பூச்சி விழாமல் இருக்கிறதுக்காண்டி. அதனால் 4-5 மட்டம் கழுவி எடுத்துக்கோங்க. எந்த பருப்பு வகையாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் சரி, நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து மருந்து அடித்தா தான் அவங்களுக்கு கெட்டு போகாதுன்னு சொல்லிட்டு நிறைய மருந்து போடுவாங்க. நம்ம நல்லா க்ளீன் பண்ணி தான் சமைக்கணும். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு 4 விசில் விடட்டும். பயிரை நல்லா அவிச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உப்பு போடலை, உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது. அதனால் எப்போதும் நான் லாஸ்ட்டில் தான் போடுவேன். ரேசாக கிளறிட்டு நம்ம தண்ணியை வடிச்சிடணுங்க. ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம தண்ணியை வடித்து எடுத்துடணும். எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கணும். இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். புட்டு மாவும் நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு போட்டுக்கிடலாம் மாவுக்கு. தண்ணி தெளித்து தெளித்து நம்ம விரவி விடணும். உப்பை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நிறைய போடாதீங்க உப்பு. நம்ம அப்பளத்தில் உப்பு இருக்கும், அப்புறமா பயிரில் வந்து உப்பு போட்டிருக்கோம். மாவுலேயும் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தெளித்து தெளித்து விரவணுங்க. விரவுனாங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி நிறைய விழாது.
இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு விரவுனோம்னா புட்டு மாவு வந்து நமக்கு அழகாக கிடைக்குங்க. மாவை வந்து நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. லேசாக கட்டி கட்டியாக கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிரும். இது மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். நல்லா குறை குறைன்னு வச்சிருங்க. இது வந்து ஒரு பிளேட்டில் தட்டிடலாம். சூப்பராக நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இதே மாதிரி மிச்சத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணியாச்சுங்க. நல்லா அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கணுங்க. ரெண்டாவது ஒரு மட்டும் மிக்சியில் போட்டு ஓட்டினீங்கன்னா இந்த மாதிரி நல்லா புட்டு மாதிரியே கிடைக்கும் உங்களுக்கு, கட்டிகள் இல்லாமல். இப்போ புட்டு குழலில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நம்ம ஒன்று சேர்த்து வச்சுக்கலாம். காஞ்சிடக்கூடாது, அப்படி ஈரமாட்டு நம்ம வச்சுருக்கணும். மூடி வச்சுக்கிடலாம். நம்ம புட்டுக்கு வந்து அப்பளம் பொரிச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு அப்பளம் தேவையோ அந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு 2 அப்பளங்க கரெக்டாக இருக்கும். அப்பளம் பொரிச்சாச்சுங்க. இப்போ அப்பளம் பொரிச்சாச்சு. கடாயக்களை இறக்கிட்டு நம்ம புட்டுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. புட்டை வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம புட்டுக்கு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்காங்க. தேங்காய் வந்து நம்ம துருவலில் தான் துருவணும். நம்ம வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி போட்டோன்னா நல்லா இருக்காது. புட்டுக்குழலில் நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம்.
சில்லை போட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணணுங்க. தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு, தேங்காய் நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புட்டு மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் தேங்காய் வைக்கணும். அப்புறமா கொஞ்சம் புட்டு மாவு வைக்கணும். ரொம்ப இருத்தி வைக்கக்கூடாது. ரொம்ப இருத்தி வச்சிங்கன்னா வேகிறதுக்கு நேரம் ஆகுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டு வேகும்போது 2 நிமிஷத்தில் வெந்துடும். இதாக இருக்குது பாருங்கள், இந்த ஓரில் வந்து ஆவி வருங்க. ஆவி வந்தோன்னா நம்ம எடுத்துடணும். இட்லி குக்கர்லேயும் வச்சு வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி புட்டு குழல்லையும் வச்சு வைக்கலாம். இந்த அடுப்பில் வேக வச்சுக்கிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, வச்சாச்சுங்க. வேகட்டும், நம்ம எடுத்துக்கிடலாம். புட்டு வந்து அவிஞ்சிருச்சுங்க. இதில் வந்து ஆவி வருது பாருங்கள், தெரியுதா என்னன்னு தெரியல. ஆவி வந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ புட்டு குழல்லேருந்து எடுத்தாச்சுங்க. இப்போ பிளேட்டில் எடுத்துக்கலாம். புட்டு குழல்லேருந்து இந்த ஸ்டிக்கு கிடைக்குங்க நமக்கு எடுக்கிறதுக்கு. இப்போ தட்டிக்கலாம் தட்டில். இந்த மாதிரி இந்த ஸ்டிக்கு அடியில் கொடுத்துட்டு நம்ம அப்படியே எடுத்தோம்னா சூப்பராட்டு வந்துடுங்க. தேங்காய் நிறைய போட்டுக்கிறதுனால தேங்காய் வந்து கீழே விழுந்துருச்சு. தேவைக்கு தகுந்தபடி நம்ம அப்பப்போ அவிச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நைட்டு டின்னருக்கு புட்டை வச்சுருக்கேன், அப்பளம் பொரிச்சிருக்கேன். அப்பளம் மழை நேரம் சீக்கிரமாக நைத்துரும். நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் வேணால் கட்டி வச்சுக்கோங்க. சாப்பிடும்போது அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாம். பழம் வச்சுருக்கேன். அப்புறமா பயிருங்க, அது அப்படியே பயிரை வந்து அப்படியே மலைசாரல் மாதிரி அப்படியே தூத்தி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான நைட்டு டின்னருங்க அன்னைக்கு. வாங்க எல்லோரும் புட்டு சாப்பிட்றதுக்கு. கேரளா புட்டு சூப்பராகிட்டு கேரளா மாடலில் புட்டை வச்சாச்சுங்க. பயிரை வந்து இப்படி தூவி போட்டு அப்பளத்தையும் இப்படி நொறுக்கி போடணும். அப்பளத்தையும் நொறுக்கி போட்டு பழத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சி சாப்பிடணும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ரொம்ப நாள் ஆச்சு புட்டு சாப்பிட்டு. அது சம்பாரிசி புட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பயிறு பழம் அப்பளம்லாம் வச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோம். சிலவங்க வந்து வெறும் சீனியை போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா பிடிக்காதுங்க. நாங்கள் இப்படி சாப்பிட்டு பழகிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.